ஃப்ரெண்ட்ஸ், குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக sambar sadam எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sambar sadam செய்கிறதுக்காக காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட எந்தெந்த காய் இருந்துச்சோ அதை மட்டும் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கால்வாசி அளவுக்கு வாழைக்காய், ஒரு கத்திரிக்காய், அப்புறம் வந்து கேரட், பீன்ஸு, வெங்காயம், குடமிளகாய் இருந்துச்சு அதையும் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 4 தக்காளி, அப்புறம் முள்ளங்கி, சுரைக்காயில் வந்து ஒரு கால்வாசி அளவு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சுரைக்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கேப்சிகமும் ஒரு சின்ன பாதி பீஸ் இருந்துச்சு, அதை அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா காயிலையும் பார்த்திங்கன்னா 1 2 அப்படி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்படி கட் பண்ணாலே நிறைய வந்துடும். இது மட்டும் இல்லாமல் அவரைக்காய், மாங்காய், அப்புறம் முருங்கைக்காய் இது எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது என்கிட்ட இல்லாதனால நான் சேர்த்துக்கல. உங்கள்கிட்ட இருக்கிற காயை வச்சு நீங்கள் செஞ்சாலே போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் அரிசி அளந்து வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு உலக்கு அரிசி சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து முக்கால் உலக்குக்கு நான் வந்து துவரம் பருப்பை ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து எந்த கப் அளவுக்கு அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் வந்து பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. துவரம் பருப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். சிறுபருப்பு இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெகுலராக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பச்சரிசி இருந்தால் கூட பச்சரிசியில் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரிசியை பார்த்திங்கன்னா நான் ஊற வைக்கல. சப்போஸ் உங்களுக்கு ஊற வைக்கணுன்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து தக்காளி 4 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி அளந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி அளந்த உலக்க வச்சே தண்ணி அளந்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணி பார்த்திங்கன்னா 4.5 உலக்க அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த கப்புக்கு அரிசி அடிக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு முக்கால் உலக்கு வந்து துவரம் பருப்பு ஆட் பண்ணிவிட்டு 4.5 கப் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த விசில் வச்சிடலாம், க்ளோஸ் பண்ணிவிட்டு. ஓகே, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சிடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் வந்து அரிசி நல்லா குறைவாக வரும். சாதம் வேகிற கேப்பில் புதினா, இஞ்சி, லெமன் போட்டு ஜூஸ் செஞ்சுருந்தேன். அடிக்கிற வெயிலுக்கு வந்து இதை குடித்தா ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இந்த ஜூஸ் வந்து ஏற்கனவே என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோவும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குக்கரில் விசில் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதை வந்து ஒரு ட்ரிப் லேசாக கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் sambar பொடி ஆட் பண்ணிடலாம். நான் வந்து கடையில் வாங்கின sambar பொடி தான் இதில் ஆட் பண்ணுறேன். 2.5 டீஸ்பூன் அளவுக்கு sambar பொடி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து sambar பொடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் கொதிக்க வச்ச வெந்நியை தான் ஊற்றுறேன், பச்சை தண்ணி ஊற்றலை. வெந்நியை வந்து ஊற்றி இந்த மாதிரி லேசாக கிளறி விட்டுக்கோங்க. ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப இறுகி போய் இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி இதில் வெந்நி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு புளி தேவைப்பட்டாலும் ஒரு கொட்டை அளவுக்கு ஊற போட்டுட்டு இதில் இது கூடவே இந்த டைமில் நீங்கள் கரைச்சி சேர்த்துக்கலாம். குக்கரில் அரிசி பருப்பு வேக வைக்கும் போதே நீங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது மசாலாவெல்லாம் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா டேஸ்ட் வந்து உங்களுக்கு சுத்தமாக கிடைக்காது. நீங்கள் வந்து எப்போவுமே குக்கரில் விசில் வச்சுட்டு ஃபைனலாக நீங்கள் இதை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சிம்மில் வச்சு எடுத்தால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் குக்கர்லேயே அரிசி பருப்பு வேக வைக்கும் போதே மசாலாவெல்லாம் ஆட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டேஸ்ட் மாறி கடுத்து போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெந்நி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுருக்கோம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சா போதும், அந்த பச்சை ஸ்மெல்லாம் போட்டோம். ஃபைனலாக இது கூட 5 நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சு ஃபைனலாக இது கூட வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டீங்க அப்படின்னா அவ்வளோ வாசனையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து கொத்தமல்லி இலையை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இதை வந்து தாளித்து விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு சின்ன கடாய் ஒன்று ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் கூட சேர்த்துக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயோட நெய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, மிளகாய் வத்தல், அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்ல பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக sambar பொடி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் sambar பொடியும் காயப்பொடியும் ஆட் பண்ணும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். இந்த மாதிரி லேசாக வறுத்து இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். sambar sadam சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். கோயிலில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். sambar sadam கிளறும் போது ரொம்ப கெட்டியாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வெந்நி விட்டுட்டு லூஸாக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து மற்ற ரைஸ் செய்கிற மாதிரி ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு வந்து அடுப்புக்கிட்ட நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி ஒரே ரைஸாக செஞ்சு நீங்கள் வந்து ஈஸியாக வேலையை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு சைட் டிஷ் வந்து வெள்ளரிக்காய் போட்டு ஆனியன் போட்டு ரைத்தா செஞ்சுருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.